வணக்கம். ஸ்ரீ ஆண்டாள் பாதம் பணிந்து, திருச்செந்தூர் வேலவன் பாதம் பணிந்து ஸ்ரீ பகவான் ஜோதிடம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் மணிகண்டன். சனிப்பெயர்ச்சி பலன்கள் பன்னெண்டு ராசிகளுக்கும் நம்ம பார்த்துட்டு வந்துட்டுருக்கிறோம். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி Kanni rasi. Kanni ராசியை பொறுத்த வரைக்கும் கண் கலங்காதவங்கன்னு சொல்லலாம். எதுக்குமே துணிஞ்சு மனசுக்குள்ளேயே அதிக பாரத்தை வச்சுக்கிட்டு துணிச்சலோடு இருக்கக்கூடியவங்க. எவ்வளவு பட்டாலும் தாங்க வேண்டாம், அந்த வடிவேல் டைலாக் சொல்கிற மாதிரி எவ்வளவு அடித்தாலும் தாங்குறாண்டா அப்படிங்கிற மாதிரி. சரி, சனிப்பெயர்ச்சி இந்த வருஷம் Kanni ராசிக்காரங்களுக்கு எப்பேற்பட்ட பலன்களை கொடுக்கும்? அதாவது இப்போ தான் புதுசாக ஒரு திருமணமான தம்பதியர்களுக்கெல்லாம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிக்கிறது என்னென்னா, டே கவனமாக இரு. ஏன்னா கண்டக சனிக்குள்ளே நீ வந்திருக்க, கண்டக சனிக்குள்ளே வந்திருக்க ஏழாம் இடம், அதாவது சனி ஏழாம் இட பார்வையாக ஒன்று Kanni rasi பார்க்குறாரு. அப்போது கருத்து வேறுபாடுகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், சிம்ம ராசிக்காரங்களெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கோ. அனுபவம் இல்லையா அவங்கள கேட்டு தெரிஞ்சுக்கோ. அவங்க பட்ட அனுபவத்தை தெரிஞ்சாலே ஒரு பிஹெச்டி பாடம் படித்த மாதிரி தான். அப்போது Kanni ராசிகளை பொறுத்த வரைக்கும் ஒரே வார்த்தை, கவனமாக இரு. வார்த்தைகளில் வாய் பேசக்கூடிய விஷயங்களில் ரொம்ப கவனமாக இரு. கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது குடும்ப வாழ்க்கைக்குள்ளே, அதுவும் கணவன் மனைவி தான் குறிப்பாக சொல்லணும். அந்த விஷயங்களில் கவனமாக இரு. அதே மாதிரி ஒரு வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கிறவங்களா வாடிக்கையாளர்கள்ட்ட கொஞ்சம் கவனமாக இரு. தொழில் செய்யக்கூடியவங்க, வேலைக்கு போகக்கூடியவங்க, நம்மளை சுற்றி யாரை சுற்றி இருக்காங்களோ அவங்கக்கிட்ட, அதாவது வா மக்கள் தொடர்பு அப்படிங்கிற விஷயங்கள் செஞ்சு மக்கள் தொடர்பு சார்ந்த பணிகள் செய்யக்கூடிய யாராக இருந்தாலும் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள். ஏன்னா அவங்களே உங்களுக்கு எதிரியாக மாறுவாங்க. அவங்களே உங்களுக்கு எதிரியாக மாறி தேவையில்லாத சிக்கலில் சிக்க விடுவாங்க. இந்த சமயத்துலலாம் யாருக்கும் போய் ஜாமீன்லாம் போட்டுட்ருக்காத, யாருக்கும் போய் எந்த ஒரு உதவியும் செய்கிறேன்னு சொல்லி போட்டு போய் நல்லது நல்லது செய்ய போகிறேன்னு சொல்லி சிக்கிக்காத. நம்ம சிவனேன்னு இருக்கணும், அமைதியாக இருக்கணும். இந்த ஒரு ரெண்டரை வருஷ காலம் அப்படிங்கிறதெல்லாம் கம்முன்னு இருக்கணும், பொட்டாட்டம் இருக்கணும்னு சொல்கிற மாதிரி தான். அடுத்ததாக உங்களுக்கு நாலாம் இடத்தை பார்க்குறாரு, சுகஸ்தானத்தை. அதே மாதிரி ஒன்பதாம் இடம் அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஸ்தானத்தையும் பார்க்குறாரு. அப்போது தாய் ஸ்தானம், தந்தை ஸ்தானம், அவங்களோட உடல் உடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அதாவது ஆரோக்கிய சம்மந்தப்பட்ட பிரச்சனை ஏதாவது இருந்ததுன்னா உடனடியாக தீர்த்துக்கணும். ஆஸ்பத்திரி எல்லாம் போய் உடனே பார்த்துக்கணும். ஏன்னா நாலாம் இடம் சுகஸ்தானத்தை பார்க்குறாரு. உங்களுக்குமே அதுதான் தேக ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அதாவது சொத்துக்கள், நாலாம் இடம் அப்படின்னாலே சொத்துக்கள், அசையும் அசையா சொத்துக்கள், வண்டி வாங்கணும், கார் வாங்கணும். ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருக்கிறேன் கார் வாங்கணும்னு, ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருக்கிறேன், இப்போ வாங்கிடுவேன். அதாவது இந்த ரெண்டரை வருஷத்தில் அப்படிங்கிறது பெரிய அளவில் இல்லைனாலும், அதாவது காரே இல்லாதவங்க கூட கார் வாங்குவான், கார் வச்சிருக்கிறவன் லக்ஸூரி காருக்கு போவான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு அட்டகாசமான அற்புதமான வளர்ச்சிங்கிறது கிடைக்கும்.
இந்த கண்டகச்சனியில் அப்படிங்கிறது சொத்துக்கள் சேரும். இருக்கிற சொத்தை காப்பாற்றிக்கோ. அதே மாதிரி புதுசாக சொத்துக்கள் அப்படிங்கிறது சேரும். நிறைய சொத்துக்கள் சேருது, அசையும் அசையா சொத்துக்கள், அதாவது பல மடங்கு உயரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சனி உங்களுக்கு ஜாதகத்தில் நல்லா இருந்தால் மட்டும் போதும், எல்லா பலன்களும் உன்னை தேடி வரும். அதே மாதிரி ஒன்பதாம் இடம் அதிர்ஷ்டம், ஆன்மீகம். கோவில்கள்லாம் நீ அதிகமாக போறியா, போய்கிட்டே இரு. நிறைய இடங்களுக்கு போயிட்டு வா, சுற்றிட்டே இரு. ஒரு இடத்துல அமைதியாக உட்காராத. நீண்ட தூர பயணம், தான தர்மங்கள் அதிகமாக செய். உன்னால் முடிஞ்ச அளவுக்கு எந்த தான தர்மங்கள் செஞ்சாலும் சரி, உணவு தானமா, ஆடை தானமா, எந்த தானமாக இருந்தாலும் செய், நல்லது செய்யும். ஏன்னா ஒன்பதாம் இடம் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது அங்கே தான் ஒளிஞ்சிருக்கு. அப்போ அந்த அதிர்ஷ்டம் அப்படின்னு கிடைக்கணும்னாலே நீ தான தர்மங்கள் செஞ்சுட்டு வா, போதும். வேறு எதை பற்றி கவலை இல்லை. அப்போது இந்த காலம், இந்த ரெண்டரை வருஷ காலம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமான காலகட்டம் தான். ஆனால் என்ன, கவலைகளோடு இருக்கணும். இந்த கவலைகள் ஓரங்கட்டி வைக்கிறதுக்கு தான் இந்த விஷயங்களை சொல்லிட்டு இருக்கிறேன். அதுக்கு அடுத்ததாக வெளிநாடு யாராவது போகணும்னு நினைக்கிறீங்களா? ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருக்கிறேன் வெளிநாடு போகணும், ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருக்கேன் வீடு கட்டணும், ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருக்கிறேன் ஏதாவது சொத்து வாங்கணும், இல்லை ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருக்கிறேன் எனக்கு இருக்கிற பிரச்சனை தீர மாட்டேங்குது, கடன் பிரச்சனை தீர மாட்டேங்குது. இது எல்லாமே முடிவுக்கு வரும், எல்லாமே நடக்கும், பாசிட்டிவாக நடக்கும். வெளிநாடு போக முடியலையா, போயிட்டு வந்துடுவேன். அப்போது தொடர்ந்து இதுக்கு நீ முயற்சி பண்ணால் மட்டும் போதும். முயற்சி அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான காலகட்டம். அப்போ இந்த கடந்த ரெண்டு ரெண்டரை வருஷத்துக்கு அப்புறம் அடுத்த எட்டாம் இடத்துக்கு, அதாவது அஷ்டமச்சனியாக வரக்கூடிய காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அது அடுத்தது குரு மாறுது, ராகு கேது மாறுது, அடுத்து ராகு நமக்கு வராரு, ஜென்மத்திலேருந்து மாற போகிறாரு, அது இதுன்னு எந்த இதையும் கவனிக்காத, எதையும் பார்க்காத. ரொம்ப அற்புதமான காலகட்டம், பயன்படுத்திக்கோங்க, முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுக்கு குபேர அப்படின்னு சொல்லக்கூடிய ஒளிஞ்சிருக்கிற ஸ்தலம், குபேர எண்ணத்தை கொடுக்கக்கூடிய குபேர அந்த வழிகாட்டி, அதாவது குபேர அப்படின்னு சொல்லக்கூடிய பணத்தை பெருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சேலத்தில் இருக்கக்கூடிய கோட்டை பெருமாள் கோவில், அதாவது அழகிரிநாதர்னு சொல்லுவாங்க. அந்த கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு அடிக்கடி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு பலன் கிடைக்கும். அந்த க மனசு அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் அப்படிங்கிறது பணத்தை நோக்கி உங்களுக்கு அதிகமான ஒரு வாய்ப்புகளை தேடி வைக்கும். அதாவது பணம் எங்கே இருக்குதோ, பணம் எங்கே ஒளிஞ்சிருக்குதோ அதை தேடி உங்களை ஓட வைக்கும், அதை அடைய வைக்கும், அந்த பக்குவத்தை உங்களுக்கு கொடுக்கும், அந்த வாய்ப்புகளையும் அந்த அதிர்ஷ்டத்தையும் உருவாக்கி கொடுக்கும். ஸோ அந்த முறையான வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அங்கே இருக்கக்கூடிய தீர்த்தத்தை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இது. Kanni rasi யை பொறுத்த வரைக்கும் கண்ணியமானவங்க, ரொம்ப அற்புதமான காலகட்டம் இது. ஜெயிச்சுட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.
பகவான் ஆன்மீக ஜோதிட நிலையம்.
பல சித்தர்களின் ஆசியை பெற்ற பண்டிட் சிவராமன் ஜோதிடர் அவர்களின் வழிவந்த ஜோதிடர்.
திருமணமாகி பல நாட்களாகியும் குழந்தை இல்லை என்று கவலைப்படுகிறீர்களா?
மனைவிக்கு கர்ப்பப்பையில் பிரச்சனையா?
கணவனுக்கு ஆண்மை குறைவா?
குலம் விருத்தியடைய வாரிசு இல்லையே என்று வருந்துகிறீர்களா?
உங்கள் ஜாதகத்தில் புத்திர தோஷமா?
குழந்தையின்மையால் குடும்பத்தில் நிம்மதி இல்லையா?
ஏராளமான மருத்துவ செலவுகள் செய்தும் தீர்வு கிடைக்கவில்லையா?
இனி எதற்கும் கவலை வேண்டாம்.
பாரம்பரிய முறைப்படி உங்கள் அனைத்து பிரச்சனைகளுக்கும் எளிதில் தீர்வு காண பகவான் ஆன்மீக ஜோதிட நிலையம். உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
தொடர்புக்கு nine zero four three nine five three seven three seven.